Annamalai, Pollachi A Muruganandam, Dindigul K Thirumalai Swamy, Karur Karate R Thiagarajan, Tiruchirappalli Vinoj P Selvam Yuva Morcha, Perambalur AG Sampath, Cuddalore RC Paul Kanagaraj, Chidambaram.
Bharatiya Janata கட்சியின் தேசிய பொதுக்குழு உறுப்பினராக அண்ணாமலை தேர்வு செய்யப்படுவதாக அமைச்சர் கிஷன் ரெட்டி அறிவித்துள்ளார். கூடுதல் விவரங்களை தருகிறார் செய்தியாளர் மாணிக்கம். மாணிக்கம், வணக்கம். விவரம்.
தமிழ்நாடு பாஜகவில் இருந்து தேசிய பொதுக்குழு உறுப்பினர்களுக்கான தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்டவருடைய பெயர் பட்டியலை பாஜகவினுடைய மூத்த அமைச்சர்கள் ஒருவர், மூத்த நிர்வாகிகள் ஒருவர் கிஷான் ரெட்டி அவர்கள் தற்பொழுது அறிவித்திருக்கிறார். அதில் தமிழ்நாட்டில் தற்பொழுது அமைப்பு ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிர்வாகிகள் மூலமாக தேசிய பொதுக்குழு உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். இது ஒவ்வொரு முறையும் புதிதாக தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு நடைமுறை. அதன் அடிப்படையில இந்த முறை தேசிய பொதுக்குழு உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள பெயர் பட்டியலை அவர் வாசிக்கும் பொழுது சென்னை தெற்கிலிருந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை தேர்ந்தெடுக்கப்படுவதாகவும், கோயம்புத்தூர் பகுதியிலிருந்து அண்ணாமலை அவர்கள் தேசிய பொதுக்குழு உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பதாகவும் அறிவித்திருக்கிறார். இதே போன்று நாமக்கல்லிலிருந்து KB Ramalingam, ஈரோடிலிருந்து கனக சபாபதி, திருப்பூரிலிருந்து வானதி ஸ்ரீனிவாசன், நீலகிரியிலிருந்து எல் முருகன் உள்ளிட்டோர் இந்த தேசிய பொதுக்குழு உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பதாக அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. இதே போன்று ராம சீனிவாசன், ஹெச் ராஜா, அஸ்வத்தாமன், கருநாகராஜன், சரத்குமார் உள்ளிட்டவர்களும் தேசிய பொதுக்குழு உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பதாக தற்பொழுது இந்த அறிவிப்பை கிஷான் ரெட்டி வெளியிட்டு வருகிறார். பாஜகவுடைய மாநில தலைவர் பதவியேற்பு விழா சென்னை அடுத்திருக்கக்கூடிய வானகரம் பகுதியில தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்று வருகிறது. அந்த பதவியேற்பு விழாவில் தற்பொழுது புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தேசிய பொதுக்குழு உறுப்பினருடைய பெயர் பட்டியலை கிஷான் ரெட்டி வாசித்து வருகிறார். அதில் மொத்தம் 59 நபர்கள் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அவருடைய பெயர் பட்டியல் வாசிக்கப்பட்டது. அதில் பாஜகவுடைய மூத்த நிர்வாகிகளும் அந்த தேசிய பொதுக்குழு உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அதில் தமிழிசை சவுந்தரராஜன், வானதி ஸ்ரீனிவாசன், எல் முருகன், ராம ஸ்ரீனிவாசன், எச் ராஜா, சரத்குமார் உள்ளிட்டோருடன் பாஜகவுடைய மாநில தலைவராக பொறுப்பு வகித்த அண்ணாமலை அவர்களும் தேசிய பொதுக்குழு உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் என்ற அறிவிப்பை கிஷான் ரெட்டி வெளியிட்டிருக்கிறார்.